ஸ்ரத்தா பக்தியோட எது கேட்டாலும் அது கொடுப்பார். புதுப்பாளையம் நாகராஜ மாமா எஸ்எல்சி பரீட்சை எழுதியிருந்தார். அவர் எப்படி எழுதினாருங்கிற லட்சணம் அவருக்கு தெரியுங்கிறதுனால உள்ள கொலை நடுக்கம். அந்த காலத்துலலாம் பேப்பரில் நம்பர் வரும். அவ அப்பா சொன்னாரா, நாளைக்கு வருது பேப்பரில் ரிசல்ட்டு, பயலே உன் நம்பர் என்ன தோலை உரிச்சிருவேன்னாராம். அப்பா ஒரே ஒருத்தருக்கு தான் பயப்படுவார். யார் சாமிக்கு பயப்படுவார். இவர் ஓடி இங்கே வந்துட்டார், சாமி தபோவத்துக்கு வந்துட்டார். வந்தா என்ன அப்படின்னாரா, அப்பா அடிப்பார் பயமா இருக்கு, என்ன பரீட்சை சரியா எழுதலை, ஃபெயில் ஆயிடுவேன்னு தோன்றது, பாஸ் பண்ணணுமா? எப்படி எழுதி முடிச்ச பரீட்சை நம்ம கேவலமாக எழுதியிருக்கோம், நமக்கு தான் தெரியும். பாஸ் பண்ணணுமா? ஆமாம். பக்கத்தில் செட்டியார் கடையில் போய் கல்கண்டு வாங்கிட்டு வருவோம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த குண்டு கல்கண்டு அப்போல்லாம், இந்த டைமண்ட் கல்கண்டெல்லாம் வரல, வாங்கிருந்தார். எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டார். சாமி கொடுக்கவே இல்லை. ஒரு கல்கண்டு பாக்கி இருக்கிறத சாமிக்கு அப்படின்னு கை நீட்டினாராம். ஐயோ சாமி மறந்துட்டேன்னு கொடுத்தேன். சாமி சிரிச்சுட்டே சொன்னாராம், முதல்ல சாமிக்கு கொடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸு, கடைசியில கொடுத்ததுனால ஜஸ்ட் பாஸ்ன்னாராம். அப்படியே ஆயிடுத்து. இது ஹாஸ்யமா தோன்றது, எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு பக்தர் இப்போ ஸ்கூல் லீவ் வெக்கேஷன்ல வந்திருக்கார். மறுநாள் போகணும் ஸ்கூலுக்கு. பாதிரியார் ஹெட்மாஸ்டர் உரிச்சிருவார் தோலை, இருப்போம் மூணு நாளைக்குன்ட்டார். இல்லை சாமி லீவு இல்லை, அடிச்சிருவார். அதெல்லாம் கிடையாது, மூணு நாள் லீவுங்கிற. இல்லை எங்கள் ஸ்கூலில் லீவ் இல்லை, இல்லை லீவு, தமிழ்நாடு பூரா லீவுங்கிறார். இவர் அப்பாட்ட சொல்ற, சாமி சாமி உத்தரவு கொடுக்கலான்னு போகப்படாதடா, ஏதோ காரணம் இருக்கும், என்னப்பா அடி நான் தான் வாங்க போகிறேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிற. அழுது அழுதுட்டு கடைசியில் ஆஞ்சநேயர் சன்னதிக்கிட்டே படுத்துட்டேன்னார் அந்த பக்தர். மறுநாள் காலங்காத்தால பேப்பரில் அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர் காலமாயிட்டார்னு வருது. சாமி.